வணக்கம், நான் உங்கள் BKK in Life Designs with BKK. என்னை நிறைய பேர் கடன் பிரச்சனை, வாரா கடன், சொத்து பிரச்சனை அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தனியாக ஒரு 3 நிமிஷம் வீடியோ நான் போடுறேன். எதுக்குன்னா நான் எப்போவுமே பாசிட்டிவாக நிறைய விஷயங்கள் மற்ற வீடியோவில் போட்டுட்ருக்கேன். இது கடன் பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவ். ஸோ அதனால் அதில் நான் மிக்ஸ் பண்ண விரும்பலை. பை நேச்சர் இந்த மாதிரி தான் நான் எப்போவுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் யோசனை பண்ணி திங்க் பண்ணுறது கூட முடியாது, நத்திங்னு சொல்ல கூட யோசனை பண்ணுவேன் நான். அப்படிப்பட்ட இப்போ என்ன அப்படின்னா, கடன் வந்து பல வகைப்பட்டது. ஒன்று வந்து இவங்க கடனை வாங்கி யாருக்கோ கொடுத்துருக்காங்க, தம்பி கொடுத்தேன், அண்ணனுக்கு கொடுத்தேன் அப்படின்னு. ஒரு கடனை அடைக்கிறதுக்காக இன்னொரு கடன் வாங்கியிருக்காங்க. இன்னொன்று வகை என்னென்னா, யாரோ பணம் கொடுக்கணும், இவங்க யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டு இந்த பணம் திரும்பி வராது. இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு பரிகாரம் தான். என்ன பரிகாரம்னா, நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடன் வாங்கும்போது அந்த காசை ஒரு வியாபாரத்துக்கோ ஒரு வேலைக்காகவோ ஒரு கல்யாணத்துக்காகவோ யூஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த நேரத்தில் என்ன மனநிலை இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்ததா அந்த காசை கையில் வாங்கும்போது? அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதை அந்த மகிழ்ச்சியை கொண்டு வந்து பணம் கொடுத்தவங்ககிட்ட வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், என்னை மன்னித்து விடுங்கள், அவங்க பேரை போட்டு என்னை 10 பேர் தான் 10 பேர் பேரையும் போடணும், மன்னித்து விடுங்கள், உங்களுடைய பணம் இப்போது நான் கொடுத்து விட்டேன், பிரபஞ்சத்திற்கு நன்றி, வாழ்க வளமுடன், அவங்க பேரை சொல்லி என்னை மன்னித்து விடுங்கள், உங்களுடைய பணம் கொடுத்து விட்டேன் இப்போது, பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதிட்டே இருக்கணும். புரிஞ்சுதா? அப்புறம் இன்னொரு விஷயம் இருக்குது. மாதத்தில் 2 நாள் மைத்திரேய முகூர்த்தம் அப்படின்னு ஒன்று வருது. இந்த கொடுக்க முடியாத கடன் அதுக்கெல்லாம் அது ரொம்ப உபயோகப்படும். ஒரு கவர் எடுத்து அதில் யாருக்கு நீங்கள் கடன் கொடுக்கணுமோ அவங்க பேரை எழுதி அந்த காசு அதில் போட்டு 10 ரூபா போடுங்க. 1000 1 லட்சம்லாம் போட வேண்டாம். 10 ரூபா 5 ரூபா போட்டு அந்த கவர் எடுத்து தனியாக வச்சுருங்க. இன்னொன்று, நீங்கள் வந்து இந்த கடன் வாங்கும்போது எப்படி திருப்பி கொடுப்பீங்கன்ற பிளானை யோசனை பண்ணிங்களா? அப்படி நீங்கள் யோசனை பண்ணலைன்னா இப்போ யோசனை பண்ணுங்கள். ஒரு நிலம் இருக்குது, நிலத்தை அடமானம் வச்சு தான் இந்த கடனை வாங்கினேன். நீங்கள் அந்த நிலத்தோட வேல்யூ பாருங்கள். கடன் வாங்குறவங்ககிட்ட போய் சொல்லுங்கள், இந்த மாதிரி வந்து இந்த இடம் வந்து இந்த வேல்யூ இருக்குது, நான் வந்து நீங்கள் இதை எடுத்துக்கோங்க, பேலன்ஸை எனக்கு கேஷாக கொடுத்துருங்க, இல்லை இன்னொரு இடத்துல விற்று அவருக்கு பணத்தை கொடுங்க, இவ்வளோ வட்டி பே பண்ணிட்டேன், அசல் மாத்திரம் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி எல்லாத்துக்குமே வாயா வார்த்தையாக பேசி நீங்கள் முடிங்க. அவங்கள பார்த்து வருத்தப்படாதீங்க, ஏன்னா தப்பு நம்மளுடையது. இன்னொன்று, கடன் கொடுத்து திரும்பி வராதவங்க, கடன் கொடுத்து திரும்பி வராதவங்க நீங்களும் அந்த ஆளை நினச்சி வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு என் பணம் திரு ராமசாமி இப்போதே திருப்பி கொடுத்து விட்டார், பணம் அமௌண்ட்டும் சொல்லுங்கள்.
சொல்லி பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு எழுதுங்க. அரிசி மாவு சர்க்கரை, கோதுமை மாவு சர்க்கரை ஒன்று பிள்ளையார் கோவிலை சுற்றி போடுங்க. அரச மரத்தடி பிள்ளையார் இல்லை வீட்டை சுற்றி போடுங்க. கருப்பு நாய்க்கு சாதம் போட்டுகிட்டே வாங்க, தயிர் சாதம் போட்டுகிட்டே வாங்க கருப்பு நாய்க்கு. ஏன்னா அது கால பைரவர் இந்த மாதிரி கஷ்டத்தை கண்டிப்பாக அவர் தீர்த்து விடுவார். புரிஞ்சா? இதெல்லாம் நம்பிக்கை இல்லாதவங்க சாதாரணமாக முஸ்லீமோ கிறிஸ்டினோ உங்களுக்கு இந்த கஷ்டம் வந்ததுன்னா நீங்கள் வேறு அரிசியும் சர்க்கரையும் போடுங்க. பறவைகளுக்கு தானியம் அரிசி ஊற வச்சு கொஞ்சம் போடுங்க. ஒரு பிடி அரிசி ஊற வச்சு பறவைக்கு போடுங்க. அதுங்க சாப்பிட சாப்பிட உங்களுடைய பணம் திரும்பி வரும். கடன் கொடுத்தவர்கள் நீங்களும் கடனை திருப்பி கொடுக்கலாம். எப்படியாவது ஒரு இன்டென்ஷன் வச்சுக்கோங்க. நான் வந்து தினம் ஒரு 5 ரூபா இவங்களுக்கு எடுத்து வைக்கிறேன் கடன் கொடுக்கன்னு. அந்த கவரில் போட்டு அந்த காசை மறந்துடுங்க. நீங்கள் எடுத்து வைக்க வைக்க, அதுவும் காலையில் 5:30 மணிக்கு அந்த காசை எடுத்து வைக்கணும். வச்சுட்டிங்கன்னா 4:30லேருந்து 5:30க்குள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கடன் உடனடியாக தீரும். நீங்கள் வந்து அதை பார்த்து பயப்படாதீங்க, ஆளுங்களை பார்த்து நேராக பேசுங்க. இன்னொரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.